என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை?
எங்கள் பிரச்சனை கரண்ட் இல்லைண்ணா, எங்களுக்கு கரண்ட் வேணும். அவங்க என் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. இன்னைக்குன்றாங்க, நாளைக்குன்றாங்க. எங்களுக்கு கரண்ட் வேணும்.
எந்த ஊருமா இது?
இது காமநாயக்கன்பேட்டை. எங்களுக்கு கரண்ட் வேணும்ண்ணா.
எதனால உங்களுக்கு கரண்ட் இல்லைங்க?
எங்களுது எல்லாம் பார்த்தாலும் பட்டா நிலம் எங்களுது, நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
யாரு?
எங்கள் ஊர் கவுண்டரு அது அவர் குமாரன்னு சொல்லிட்டு அவர் இந்த ஊர் எங்களுது, இந்த இது சைடு பூரா எங்களுது தான் இடம் இருக்கிறது, நாங்களாம் கொடுக்க மாட்டோங்க. சரி இடத்துல கொடுக்காதீங்க, க இது வேற இடத்துல கொடுங்கன்னு கூட இல்லை, அதில் எங்களுக்கு சேருது அப்படின்னு சொல்கிறாங்க. எது சேர்ந்தாலும் ஏதோ கரண்ட்டு போடுறதுக்கு தானே இப்போ நாங்கள் கேட்குறோங்க.
எத்தனை வருஷமா கரண்ட் இல்லாத இருக்கிறீங்க?
பத்து வருஷமாக கரண்ட் இல்லாமல் இருக்கிறோங்க. பத்து வருஷத்துலேருந்து கேட்டுனே தான் இருக்கிறோங்க. கட் எப்போ கட்டணுங்களோ அப்போலேருந்து கேட்டுனே தான் இருக்கிறோங்க.
அதிகாரிங்க என்னம்மா சொல்றாங்க?
அதிகாரங்கள் போய் கே எல்லாம் மனு கொடுத்துங்க, எதுவுமே சொல்ல உங்கள் ஊர் எது சொல்கிறாலும் அந்த மாதிரி நாங்கள் கேட்குறோங்க. அவங்க வந்து தடங்கல் பண்ணுறாங்க. அவங்க நிலத்துல போடுறீங்களா, அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க சொன்னால் நாங்கள் போடுறோங்க.
சரி, பட்டா நிலத்துல இருந்து வேற இடத்துல போடலாம்ல, வேற இடத்துல இருக்கா?
வேற இடத்துல போடணுன்னா அது எங்கள் கொல்லை பக்கத்தில் இருக்கு, நாங்கள் போட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பரம்போக்கு நீங்கள் சொல்லலாம், அது எங்கள் கொல்லை பக்கத்துலேயே எங்களுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க.
ஓ, பரம்போக்குல வேற இடத்துல போய் சர்வே பண்ணீங்களா?
ஆமாம், எல்லாமே சர்வே பண்ணதுனால தான் அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு சேருது, அது எப்படி உங்களுக்கு சேர்ந்துரும், அது எப்படி கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்துரும், எங்கள் கொல்லை பக்கத்தில் இருக்கு எங்களுக்கு தான் சொந்தம்.
சரி, அதிகாரிங்க கிட்ட நீங்க முறையிடலாம் இல்லையா?
முறை விட்டுங்கன்னா அவங்க எதுவுமே ஸ்டெப் எடுக்கலையே. இன்னைக்கு எடுக்கணும் நாளைக்கு எடுக்கணும். அவங்க எதனா பேசினா அதிகமாக பேசினா அவங்க சொல்கிறாங்க, அவங்க உங்கள் ஊருக்காரங்க கேட்டுட்டு இங்கே வாங்கம்மா. அவங்க
எந்தெந்த அதிகாரி கிட்ட மனு கொடுத்துருக்கீங்க நடவடிக்கை எடுக்கும் போது?
கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எடுத்துன்னு போய் கொடுத்துருந்துங்க, கரண்ட்டு இதில் எடுத்துன்னு போய் கொடுத்துருந்துங்க, போலீஸ்க்கு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. எதுவுமே அவங்க ஸ்டெப் எடுக்கல. அவங்கள போய் நாங்கள் கேட்டதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்களோ அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்தா நாங்கள் கொடுக்குறோங்கன்னு. சரி ஏன் கொடுக்கலன்னா அவங்களது எல்லாமே பட்டா நிலம் இருக்குதா, நாங்கள் கொடுக்க முடியாது. இல்லைண்ணா பட்டா நிலம் இல்லை பரம்போக்கு இருக்குன்னா அது எங்களுக்கு சேர்ந்தது, நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக பேசுங்கன்னா எங்கள் இடத்துல நாங்கள் இடம் தடம் விட மாட்டோங்க, விற்றுட்டு போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் விற்றுட்டு எங்கே போகிறது? இருக்கிறதே இது மட்டும்தான், இதே விற்றுட்டு நாங்கள் எங்கே போகிறது?
என்னம்மா விவசாயம் பண்றீங்க இதுல?
எதுவுமே இல்லை. ரெண்டு மாடு வச்சுன்னுக்குறோங்க, ரெண்டு மாடு மேய்ச்சின்னுக்குறோங்க, அவ்வளோதான். எந்த விவசாயம் கிடையாது.
ஃப்ரீ சர்வீஸ் எழுதி போட்டிருக்கீங்களா?
ஆமாம், அதுவும் வரவே அவங்க சொன்னாதான் கொடுக்குறாங்களான்னு சொல்கிறாங்களே, அவங்க தான் அவங்க தான் எது எதுக்குமே ஸ்டாப் போட்டு அப்படி அப்படியே வச்சுன்னு இருக்காங்க.
இப்போ தொடர்ந்து இப்போ வீட்டில் லைட் இல்லாமல் இல்லைம்மா, லைட் இல்லாதன்னா எப்படி இருக்கிறீங்க?
லைட் இல்லை, நாங்கள் தான் போய் கேட்டுங்க லைட் இல்லைன்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுக்கு வீடு கட்டினீங்க? அவங்க நிலத்துல நாங்கள் கட்டல, எங்கள் நிலத்துல கட்டினதுக்கு ஏன் வீடு கட்டினீங்கன்னு கேட்குறாங்க.
இப்போ எப்படி லைட்டு யூஸ் பண்றீங்க?
சும்மா அப்படி பல்ப் வச்சுன்னு இருக்கிறோங்க. அது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், பத்து நிமிஷம் முடிஞ்சிச்சுன்னா ஆஃப் ஆகிடும்.
சார்ஜிங் லைட்டா?
சார்ஜிங் லைட்டு இது நாங்கள் இது வச்சுன்னுக்குறோங்க செல்லு, அதில் வச்சு சாப்பாடு செய்கிறோங்க. பாம்பு வந்தால் ஓடி போயிடுவோங்க, புலி வந்தால் ஓடி போயிடுவோங்க, சிறுத்தை வந்தால் ஓடி போயிடுவோங்க. ஒரு நாள் பட்டினியாக தான் இருக்குங்க. என்ன பண்ணுறதுக்கு முடியாது. நைட்டில் வந்து பார்த்தா தெரியும், ஏன்னா காலையில் எதுவுமே தெரியாது. நைட்டில் வந்து பார்த்தா நாங்கள் மட்டும்தான் இருக்கோங்கிற, நான் ஒருத்தையே இங்கே இருப்பேன், அவங்கெல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க ஆம்பளைங்க, நான் ஒருத்தி தான் இருப்பேன். எதனா வந்தேன்னா வா கதவு சாத்தின்னு உக்காருவேன் அவங்க வர வரைக்கும். அவங்க வந்ததுக்கப்புறம் வெளியே வருவேன்.
வணக்கம் சார், என் பேர் வடிவேல். இது வந்து காமநாயக்கன்பேட்டை என்ற ஒரு கிராமம். சூளகிரியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு. இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீட்டுக்கு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு மின் மின் இணைப்பு வேணும்ன்ட்டு மின்சாரத்துறைக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கு பின்னாடி மின் அதிகாரிகள்லாம் வந்து இது பண்ணி எல்லாம் கம்பம்லாம் இறக்குனாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பட்டா நிலத்தில் போடுறதுக்கு இந்த ஊருக்கு அவர் குமாரன்றவர் இது இங்கெல்லாம் போடக்கூடாது அன்று மிரட்டுறாரு அவர். அதுக்கு பின்னாடி நாங்களும் கம்முனாயிட்டோம். சரி, அந்த இந்த ஏழு வருஷம் கேப்பில் வந்துட்டு ஒரு பல தடவைக்கு சரி போய் கேட்டோம். ஒரு முப்பது வாட்டி அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது தயவு செஞ்சு எங்களுக்கு வந்துட்டு பட்டா நிலத்தில் போடுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க, நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுறதுனால இபியில் போட மாட்டேன்றாங்க, ஏதோ பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு கேட்டுனே இருக்கிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் லேண்டு சுற்றியும் எங்கள் லேண்டு தான் இருக்குது, நீங்கள் வெறும் இதை வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த லேண்டு எங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் எங்கேயாவது ஊருக்கு வெளியில் வந்து போயிடுங்க நீங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாரு அவர். சரி, நாங்களும் சரி ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அப்படியே இருந்தோம். இப்போது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் இபியில் அப்ளை பண்ணோம் ஏழு வருஷம் கழிச்சு. அதே மாதிரி இபியில் அப்ளை பண்ணும்போது அவங்களும் அதிகாரிங்க வந்தாங்க. வந்த பின்னாடி சரி பட்டா நிலத்துல தான் விடுறதில்லன்றதுனால நம்ம லேண்டை ஒட்டி புறம்போக்கு நிலம் புறம்போக்கு வாரி இருக்குது. வாரியில் கமர்ஷியல் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இந்த டேப் வச்சு அளந்தாங்க. ஒரு ஏழு கம்பம் வருது, நீங்கள் இதில் போட்டுக்கலாம், பட்டா நிலத்தில் தானே அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, நீங்கள் இந்த வாரி புறம்போக்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. சரி சார்ன்னு சொல்லிட்டு நாங்களும் இது பண்ணோம். அப்புறம் அது அளந்துட்டு போன பின்னாடியே நெக்ஸ்ட் நாளே வந்துட்டு அவங்க குடும்பத்தார்கள் வந்துட்டு நீங்கள் யாரை கேட்டு வந்துட்டு புறம்போக்கு வாரியில் கம்பம் போடுறதுக்கு அளவு செஞ்சீங்க, ரெண்டா பக்கம் இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றி எங்களுதே இருக்குது, அந்த புறம்போக்கு சுற்றியும் ரெண்டு பக்கம் எங்களுது தான் லேண்ட் இருக்குது, எங்களை மீறி நீங்கள் இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களை ஊரை விட்டு காலி பண்ணிடுறான்ட்டு கொலை மிரட்டல தகாத வார்த்தைகள்லாம் பண்ணுறாங்க. சரி, இப்படி இருக்கும்போது நாங்களும் ஊர் மக்கள் ஜனங்கிட்ட போய் சொன்னோம் இந்த மாதிரி இருக்குதான்ட்டு. அவங்க வந்துட்டு அவங்க ஊர் பெரிய ஆளுங்களை அந்த இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்ட்டு அவங்களும் இது பண்ணாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னுட்டு கலெக்டர் வந்திருந்தாங்க ஊருக்கு ஒரு வாட்டியே, அவங்கக்கிட்ட மனு கொடுத்தோம். அப்புறமா சம்மந்தப்பட்ட எம்எல்ஏ அவங்க எம்பி அவங்களுக்கும் ரிஜிஸ்டர் போஸ்ட்டு சிஎம் செல் வரைக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சிஎம் செல் வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் டிஐஜி வரைக்கும் அனுப்பிடுறோம், டிஜிபி அவங்களுக்கெல்லாம். இப்படி அனுப்பி ஒரு இருபது நாள் ஆச்சு. இந்த நிலையில் வந்துட்டு இப்போ ஊர் கவுண்டர் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி மனுவெல்லாம் கொடுத்துருக்கிறியான்னு சொல்லிட்டு அவர் வேறு மாதிரி மிரட்டுறாங்க அவங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு இப்போதைக்கு தெரியல. நீங்கள் தான் வந்துட்டு ஏதாவது முயற்சி பண்ணி இதுக்கு லைட்டு அதாவது மின்கம்பு இணைப்பு வர மாதிரி நீங்கள் தான் உதவி பண்ணி கொடுக்கணுன்ட்டு இதுவாக தான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பேர்?
வடிவேலு என் பேர்.